ஒரு ஊர் கூப்பிட்டாங்க, பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேசணும் வாங்கன்னாங்க. என்ன ஊருன்னு? பேய் குளம்னா. நிஜமாங்க. என்னங்க ஒரு மாதிரியாக இருக்குது, இது எது பக்கத்தில் இருக்குதுன்னு? சாத்தான்குளம் பக்கத்தில் இருக்குதுன்னா. இப்போ இயல்பாக நீங்கள் அதனால தான் சொல்கிறேங்க, நம்ம அமைதியாக இருக்கிறத விட ஒரு ஆனந்தமாக ரெண்டு வார்த்தை ஒருத்தரோட ஒருத்தர், அப்போ தான் நம்மளுடைய புதையல்கள்லாம் நிறைய கிடைக்கும் சார். கொட்டி வைத்த புதையல், அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் எடுத்துக்கலாம், நம்மக்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் கொடுக்கலாம். இது அவர் கேட்பார், இதை எங்கே படிச்சீங்க? அந்த புத்தகத்தில் படிச்சீங்க. ஓ, அந்த புத்தகம் எங்கே சார் கிடைக்கும்? என்ன சார், ஒரு புத்தகம் எப்படி தேடப்பட வேண்டும் என்றால் அந்த ரசனை உள்ள ஒரு செய்தியை ஒருவரிடத்தில் நீங்கள் பரிமாறுங்கள், நிச்சயமாக அவர் தேடி போயாவது அந்த புத்தகத்தை கண்டுபிடிச்சு வாங்கிடுவார் சார். உண்மையிலேயே நடக்கிற கதை இது. அதனால சொல்கிறேன், ரசித்ததை சொல்லுங்க, என்ன அருமையான செய்தி எழுதியிருக்கிறான்னு கேளுங்க. அப்படியே ஒரு பெருமை. ஏன்னா ஒரு பழமொழி கூட பாருங்க, பொன்மொழிகள்லாம் என்ன அழகுங்க. ஒரே கல்யாணமான ஒருவேளை கேள்விப்பட்டிருந்தால் நான் நினைவுபடுத்துகிறேன். கல்யாணமான பூசலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பிரதாயங்கள் நடக்கும் இந்த நாட்டில். நீங்கள் கிராமிய வாழ்க்கைன்ற புத்தகத்தை வாசித்து பாருங்கள், அதனுடைய படப்பிடிப்புகள்லாம் நிறைய பேர் எழுதியிருக்காங்க, மணக்க மணக்க எழுதியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் படிங்களேன், அப்போ தான் தெரியும். மறு உண்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, கல்யாணமானா மறு உண்றதுன்னு ஒன்று இருக்குது. அதாவது பெண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை போவார், ஒரு வாரம் தங்குவார், பத்து நாள் தங்குவார். இல்லைன்னா அங்கே விதவிதமாக சமைச்சு சாப்பாடு போடுவாங்க மாப்பிள்ளைக்கு. மாப்பிள்ளைக்கு சமைக்கிறது பெருசு இல்லைங்க, அதை எடுத்து இலை போட்டு பரிமாறுறது தான் பெருசு. இனிமேல் வந்து இலை போட்டு எப்படி பரிமாறுவதுன்னு கூட பாடத்திட்டத்தில் சேர்த்தாலும் சேர்க்கணும். ஏன்னா இப்போ அது யாருக்கும் தெரியல, அந்த மாதிரி ஆகி போச்சு இப்போது. அந்த இலையை போட்டு குமரை வாழையன் குறுந்தகம் விரித்து அமுதம் உண்க அடிகள் என்று சிலப்பதிகாரத்தில் சொல்கிறான். தண்ணீர் தெளித்து தடக்கையால் தடவி குமரை வாழையன் குறுந்தகம் விரித்து அமுதம் உண்க அடிகள்னு சொன்ன காலம் இலக்கிய காலம் ரெண்டாயிரத்து ஆண்டுக்கு முன்னாடி இருந்தது. அந்த மாதிரி இலையை போட்டு யார் பரிமாறுவாங்க தெரியுமா? அம்மா தான் பரிவாங்க. பொண்ணுக்கு அம்மா தான் பரிமாறும். அந்த பொண்ணு எங்கே இருக்குமா நிற்கும்? தூணுக்கு மரவில் போய் நிற்கும். அதுக்கு தான் தூணே வச்சுக்கிறான் வீட்டில். அப்பெல்லாம் தூணுக்கு மரவாக அது நிற்கும். இந்த அம்மா தான் பரிமாறும். அப்படியே காய்கறிலாம் வைக்கும், உருளைக்கிழங்கு வைக்கும், வெண்டைக்காய் பொரியலை வைக்கும், கொத்தராங்க வந்து ப அது பாகக்காலாம் வைக்க மாட்டாங்க, சவு சவு கூட்டை வைக்கும். அப்படியே வச்சுக்கிட்டே வரும். இவன் என்ன பண்ணுவான், அந்த உருளைக்கிழங்கை தொடமாட்டான், வெண்டைக்காயை அள்ளி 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 சாப்பிடுவான். அம்மா ஓரக்கண்ணால் பார்க்கும் ம மகளை, அடியே இவனுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்காது, நோட் பண்ணிக்கோ, இவனுக்கு வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது, ஆனாலும் மூளை வளர்ச்சி இல்லாதான் இருக்கிறான், அது வேற விஷயம். அதனால் வெண்டைக்காயை இனி வருங்காலத்தில் இவனுக்கு அதிகமாக சமைக்கணும், தெரிஞ்சுக்கோ. அப்போது ஒரு க கணவனுக்கு என்னென்ன பிடிக்கும்னு அந்த பொண்ணு நேராக கேட்கறது நாகரிகம் இல்லை. இந்த பரிமாறுகிற பழக்கம் உடைய மறு உண்ணுங்கிற போது தெரிந்து கொண்டு அதை மறக்காமல் செய்கிற நாகரிகமும் பண்பாடும் உடைய நாடையா நம்ம நாடு.
இன்னைக்கு எல்லாமே போச்சே இல்லை. இதெல்லாம் நினைவுபடுத்தணும் சார். அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம்னாலே அவ்வளவு விசேஷமாக இருக்கும். இப்போ அதுவும் போச்சு, எல்லாமே போச்சு. இன்றைக்கி அன்னைக்கு கூட ஒரு மாப்பிள்ளை பா பொண்ணு பார்த்துட்டு வந்து ஒருத்தன் அழுதுங்கிறான். ஏண்டா பொண்ணு பார்த்துட்டு வந்து நீ போனியாடான்னு. நான் போகல, நேரம் இல்லை, நான் ஏற்கனவே ஒரு சமயம் முகத்தை பார்த்த மாதிரி இருக்குது ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி, நேரம் இல்லாதனால அம்மா அப்பாவை மட்டும் போய் பார்த்துட்டு வாங்கன்னா, அழகான பொண்ணு, ஆறடி உயரம், மா நேரம்னு எல்லாம் சொன்னானுங்க, மூணு அடி அகலம்னு எவனுமே சொல்லலைன்னா இல்லையா? அவன் அவன் கவலை கவலை பிரச்சனைன்றதும் கவலைன்றதும் ஆளாளுக்கு ஒவ்வொரு விதமாக இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த நிலைகள்லாம் போக்குறதுக்கு தான் அந்த காலத்தில் என்ன பண்ணால் பழமொழிகள் மூலமாக பண்பாட்டையும் நாகரிகத்தையும் சொல்லி கொடுத்தான். நிறைய அப்படி போகலாம். அப்படி தான் ஒரு ம மனைவி ஒரு மாமியார் வீட்டில் இருக்குது. அவன் தினம் அப்பப்போ போய் போய் வர்றான் பஸ்ஸில் ஏறி. ஒரு நாள் அவங்க அப்பா பார்த்தாரு, நானும் பத்து நாளாக பார்க்குறேன்டா, தினம் போய் போய் வரையே, இது நல்லா இல்லை அப்படின்னா. என்ன நல்லா இல்லை, எங்கே வந்து பாரு, அங்கே தான் தெரியும், உன் வீடு வேறு என் வீடு வேறு அப்படின்னா. இல்லைடா எதுவும் மரியாதையாக இருக்காதுடான்னாரு. சீக்கிரம் சொல்லியா பஸ் வந்துடுதுன்னா. ஏதோ சொல்லி வைக்கிறேன்டா, அப்பா வயசானவன் இருந்தாலும் ஒரு அனுபவத்தை சொல்லி வைக்கிறேன், உன் முகம் உனக்கு தெரியறதுக்கு முந்தி வீடு வந்து சேர்றான்னாரு. பஸ்ஸில் ஏறி உக்காந்தான், ஓரம் சீட்டு கிடச்சது, தீ வீசுகிற காற்றுல அப்படியே தூங்கிவிட்டான். என்னமோ சொன்னாரா அப்பா, உன் முகம் உனக்கு தெரியறதுக்கு முந்தி வந்து, என்னமோ வயசான காலத்தில் அப்படி தான் சொல்லுவார் விடு அப்படின்னு அர்த்தம் புரியாமலே அப்படியே ஆனந்தமாக பயணம் பண்ணான். போனான், மாமியார் வீட்டுக்கு போனான், வடபாயசத்தோட தடபுள்ளான சாப்பாடு, ராத்திரி தங்கினான். மறுநாள் காலையில் எழுந்தான், குளித்தான், வந்து உக்காந்தான். மனைவியை கூப்பிட்டு கேட்டான், அம்மாடி என்ன டிஃபனுன்னா. அந்த அம்மா போய் அவங்க அம்மாவை கேட்குது, மாப்பிள்ளை உட்காந்துங்கிறாரு என்ன டிஃபனுன்னு கேட்டுது. அடி நம்ம மாப்பிள்ளை தாண்டி அடிக்கடி வந்து போகிறவர் தானே, அவருக்கு என்ன கிடக்குது, மா டிஃபனுக்கு போடுறதுக்கு நேரம் இல்லைன்றதுனால ராத்திரி மீந்து போன பழையதை குண்டானில் போட்டு நீராகரத்தை ஊற்றி வையின்னுச்சு. ஒரு பாத்திரத்தில் ப பழைய சாதத்தை போட்டு நீராகரத்தை ஊற்றி கொண்டாந்து எதிரில் வச்சுது. இவங்க அமைதியாக இருக்கிறான், வரும் டிஃபன் வரும் டிஃபன் வரும்னு. அந்த நீராகரமும் தெளிஞ்சு இருந்தது. இது என்னான்னு இவன் எட்டி பார்த்தான், அந்த நீராகரத்தில் இவன் முகம் தெரிஞ்சுது. அப்போ தான் நினச்சான், அப்பா அவ அப்பாவை நினச்சான், ஓ முகம் உனக்கு தெரியறதுக்கு முந்தி வீடு வந்து சேர்றான்னு சொன்னாரே அப்பா, அது இதான் போலகுது, அது இதான் போலகுதுன்னு நினச்சி சிரித்தான். சிரிச்சாங்க. அவன் அவன் சம்சாரம் கேட்டது, எதுக்கே சிரிக்கிறேன்னு. இல்லை இல்லை, எங்கள் அப்பா புறப்படும் போது இது மாதிரி சொன்னார், அதுக்கு வருத்தப்பட வேண்டியது, சிரிக்கிறியே அதுக்கு இல்லடி, அந்த ஆள் எத்தனை தடவை இந்த மாதிரி முகம் பார்த்துருந்தா எனக்கு சொல்லியிருப்பாருன்னு நான் அவரை தான் நினச்சி பார்த்தேன்னா. அதனால் வாழ்க்கையில் சார் கொண்டாடுவதற்குரிய நிகழ்வுகள் நிறைய இருக்குது. மனிதன் எப்படி வாழணும்னு பழகி ஒன்று ஞாபகம் வச்சுங்கய்யா, மனிதன் என்ற சொல்லே மனம் என்ற சொல்லில் தானே வந்தது. காலால் நடக்கிற விலங்குகளுக்கு கால்நடைன்னு பேர். மனிதனுக்கு காலால் நடந்தாலும் இவனுக்கு மன மனிதன்னு பேர். நம்ம மனம்ன்ற சொல்லிலிருந்து நம்ம வளர்ச்சியானவர்கள். இந்த மனதில் சில சமயங்களில் சிக்கல் வரும், பிரச்சனை வரும். கவலைக்கு மருந்தே கவலைப்படுவதல்ல, கவலைக்கு மருந்தே இன்னொரு கடைக்கு போகிறது இல்லை.
இல்லைங்களா? ஆமாம், நிறைய பேர் அங்கே போகிறான், அது கவலையை கூட்டுமே தவிர குறைக்காது. ஏன்னா மனசு சரியில்லைன்னு அங்கே போய் அங்கே போன பிறகு உடம்பு கெட்டு போகுது இல்லையா? அங்கே போய் உடம்பு கெட்டு போகுது சார். இங்கே பெரிய கொடுமை என்னென்னா, அங்கேயும் நல்ல குணக்கேடர்கள் வேறு, குடிகாரர்கள் வேறு. அது ஞாபகம் வச்சுங்க, குணக்கேடர்கள் வேறு, குடிகாரர்கள் வேறு. நல்லா நினைவில் வச்சுக்கணும். டாஸ்மாக் கடை உக்காந்துங்கிறான் சார், இந்த மாதிரி செல்ஃபோன் டேபிள் இருக்குது, செல் அடிக்குது, எடுத்தான். ஏங்க எப்போ வருவீங்க? நான் எப்போயாவது வரேன். என்ன விஷயம்? இல்லை, பட்டு புடவை வாங்க வந்தேன், மூவாயிரம் ரூபாய்க்கு நல்லா இல்லை, நாலாயிரம் ரூபாய் பிரமாதமாக இருக்குது, எடுத்துக்கோ. வச்சிட்டான். அரை மணி நேரம் போச்சு. மறுபடியும் போன் வந்தது, எடுத்தான். ஏங்க பிறந்த நாளைக்கு ரெண்டு சவரனில் மைனர் செயின் மாதிரி கேட்டேன்ல, அவ்வளவு திடமாக இல்லை, அஞ்சில் சூப்பராகுது, அதுக்கேன் கேட்குற, எடுத்துக்கோ. நீங்கள் எப்போ வருவீங்க? நான் எப்போவாவது வர்றேன். எங்கே இருக்கிறீங்க? அது ஏன் உனக்கு அவசியமா? நீ கேட்டதை சொல்லிட்டேன், எடுத்துக்கோ. வச்சிட்டான் போனேன். பக்கத்தில் இருக்கிறவன் கேட்டான் அவன், ஏண்டா அரை மணி நேரமாக ஒரு குவார்ட்டர் வாங்கி கொடுறான்னு உன்னை கெஞ்சி கெஞ்சி கேட்டுங்கிறேன், கையில் கால்னா இல்லைன்ற, ரெண்டு சவரனுக்கு பதிலாக அஞ்சு எடுத்துக்கோன்ற, ரெண்டாயிரத்துக்கு பதிலாக மூவாயிரம் ரூபாய் புடவை எடுன்ற, நியாயமாடா இதுன்னா? டே இது எவன் செல்லுன்னே தெரியல, அது ஏதோ அவன் சம்சாரம் கேட்குது போலகுது, அவன் போதையில இதை வச்சுட்டு போட்டுக்கிறான். இதில் பாவம் ஏன் நான் எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னா, இப்படி கேட்டு நடக்கிற சம்சாரம் உலகத்தில் இருக்கிறாங்களேன்னு சந்தோஷப்பட்டு ஒவ்வொரு நாளும் நான் தாண்டா என் வீட்டில் கேட்டு கேட்டு நடக்கிறேன், இப்படி கணவனை கேட்டு நடக்கிற ஒரு பெண்ணு வையகத்தில் இருக்கிறாளேன்னு அந்த அம்மா வாழ்த்துறது மனசு இல்லாமல் தானடா எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொன்னேன். அதனால் குணக்கேடர்கள் வேற, குடிகாரர்கள் வேறு, ஞாபகம் வச்சுங்க. எல்லாம் கலந்தது தான் சார் உலகம். இருவேறு உலகத்தை இயற்கைன்னா இன்னாதம்மை உலகம் அதன் இனிமை காண்போர் இயல்புணர்ந்தோரே. அதான் இலக்கியம் சொல்லுது. அதை படித்தாதான் நமக்கு இது தெரியும். இன்னாதம்மை உலகம், இப்படி உலகம் இப்படி தான் இருக்கும், அதனுடைய இனிமை எதுவோ அதை நீ பார்க்க பழகு. அதை யார் சொல்லிக் கொடுத்தது நமக்கு? மகாகவி பாரதி சொல்லிக் கொடுத்தார். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. வாழ்நாள் முழுவதும் வறுமையில் வாழ்ந்தவர், அடிவயிறு காலி சார், பட்டினி. ஆனாலும் அவனுடைய ஆனந்தத்துக்கு பஞ்சமே இல்லாமல் வாழ்ந்த பிரபஞ்ச மகாசித்தன் அவன். அதனால் ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு படிப்பினை, ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு விழிப்புணர்வு, ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு எழுச்சி. சாதாரணமானது இல்லை. பல்வேறு புத்தகங்கள், அதாவது படிக்காமலே மேதையாகிறது அது வேற விஷயம் வேற.
அப்படி படிக்காமலே மிகப்பெரிய மேதைகளானவர்கள் இந்த தமிழ்நாட்டில் பெருந்தலைவர் காமராஜர், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். சாதாரணமான அறிஞர்கள் அல்ல, உலகமகா அறிஞர்கள் ரெண்டு பேருமே. அவ்வளவு பெருமிதமான நிலையில் இருக்கு. ஏன்னா நிறைய அந்த பக்கம் போகலாம், இருந்தாலும் இந்த பக்கமே நான் வர்றேன். ஒன்றுமில்லை சார், ஒவ்வொருத்தர் செயல்களில் எத்தனை நூல்கள், பெருந்தலைவர் காமராஜர் பற்றிய நூல்கள் நிறைய வந்திருக்குது, படிச்சு பாருங்க. ஒரு மனிதர் எப்படி இருக்கணும்ன்றது கிடையாளாம். மேதகு அப்துல் கலாம் அவர்களுடைய இந்திய தேசத்தினுடைய விடிவெள்ளி, வல்லரசு நாடுகளோடு போட்டி போடுகின்ற தகுதி பாரதத்துக்கு உண்டு என்று உலகத்துக்கு நிரூபித்து காட்டிய, நிமிர்ந்து நிற்க வைத்த பெருமை மேதகு அப்துல் கலாம் அவர்களுக்கு சாரும் இல்லையா? அதனால தான் நான் போகிற இடங்கள்லாம் சொல்றது ஏபிஜே அப்துல் கலாம்னு சொல்றையே, A for Allah, P for Perumal, J for Jesus என்று மூன்று மதத்துக்கும் தொடர்புடைய இணையான மனிதராக நிமிர்ந்து நின்று வழிகாட்டிய பெருமைக்குரியவர் அவர். அக்னி சிறகுகள்னு எழுதியிருக்கார். படிங்க, பிள்ளைகளை படிக்க சொல்லுங்க. ஏன்னா நம்ம அவனுக்கு பரீட்சைக்கு படிக்கிற புஸ்தகத்தை மட்டும்தான் கொடுக்குறோம். ரொம்ப வருத்தமாக இருக்குது. குழந்தைகளை கொஞ்சம் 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 ஒரு மணி நேரம் மற்ற நூல்களையும் படிக்கிறதுக்கு ஆசை வைக்க, ஆசை ஆர்வப்படுத்துங்க. ஏன்னா நான் ஒரு வீட்டுக்கு போய் உட்காந்துங்கிறேன், அப்பா வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆனும், ஒரு மணி நேரம் ஆகணும், ஏதாவது புஸ்தகம் கொடுறான்னா கெமிஸ்ட்ரி புஸ்தகத்தை கொடுத்துட்டு போட்டான். அதை நான் படித்து என்ன ஆக போகுது? ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிறது அதான்றான். அதனால் பிற புத்தகங்களையும் நம்ம கொடுப்போம் சார். முதல்ல மனிதனுக்கு புத்தகத்தை தேடுகிற பழக்கம் எப்போ வரும்னு கேட்டால் ரசனையால் தான் அது வரும். ஏன்னா அது வந்து படிப்படி நூலைப்படி சங்க நூ தங் சங்கத்தமிழ் நூலைப்படின்னார் பாவேந்தர். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் காரை விட்டு இறங்கி அப்படி படியில் போ போ ஏற போகிறாரு. வீட்டில் உதவியாளர் வந்து ஐயா படி ஐயா படின்னாரு. அவர் சொன்னார், எங்கள் அப்பா அம்மா சொல்லியே நான் படிக்கலை, பேரறிஞர் அண்ணா சொல்லியும் நான் படிக்கலை, நீ சொல்லியா நான் படிக்க போகிறேன்னாரு. அவர் சொன்னது படி, இவர் எடுத்துக்கிட்டது அந்த படிப்பு. அந்த படிப்பு என்பதில் இருக்கக்கூடியது பாடநூல் படிப்பு மட்டும் அல்லையா. ஏன்னா பாடநூல் படிப்பு என்பது திறமையை வளர்க்கும், பிற நூல்கள் தான் மனிதனின் புத்திசாலித்தனத்தை வளர்க்கும்.